எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம மீஞ்சூர் 10 வழி சாலை இருக்கு இல்லையா, அந்த இடம் பார்க்க தான் போயிட்டே இருக்கோம்.
இப்போ பேக் சைட் கேமரா காமிக்கிறேன். இன்னும் நிறைய வேன்ஸ்லாம் போயிட்டுருக்கு, பார்க்கலாம். ஓகேவா? ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொளத்தூர். இப்போ நம்ம வந்து கொளத்தூர் டு மீஞ்சூர் தான் போகிறோம். இப்போ போகிற ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டின்ஸ் ஹைவே ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் வந்து எங்கள் ரிலேஷனில் ஒருத்தவங்க வந்து பார்க்க போகிறனால நாங்களுமே வந்து கூட போயிட்டுருக்கோம். இடம் வந்து கண்டிப்பாக நல்லா இருந்தது அப்படின்னா நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணலான்றனால தான் நானும் அவங்க கூட சேர்ந்து இந்த இடத்த பார்க்க போகிறேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதனால தான் உங்களோட அதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க, நம்ம அப்படியே போவோம். வண்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வண்டிக்கு மேலே போயிட்டுருக்கோம்.
நாங்கள் எல்லாம் வேனில் பாருங்கள் ஜாலியாக போயிட்டுருக்கோம். நம்ம இடத்த பார்க்கறதுக்கு தான் எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னேன், எல்லோரும் சொல்கிறாங்க. ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியாக வந்து எல்லோரும் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
16 வண்டிக்கு கிட்ட சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு 10 வண்டின்னு நினச்சேன். அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதுதான் வந்து அந்த 10 வழி சாலைன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான அந்த பாலத்தையோட வேலை நடந்துட்டுருக்கு. இதுதான் வந்து அந்த பாலம். நம்ம அதெல்லாம் தாண்டி தான் நம்ம இடத்த வந்து போயிட்டே இருக்கோம்.
அங்கங்கே வேலை நடந்துட்டுருக்கோம்.
வாங்க அப்படியே என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. அங்கங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, அந்த பிரிட்ஜு கட்டுற வேலை. இது வந்து அந்த ஊர் உள்ள சொல்லுவாங்க இல்லையா, ஊராட்சி கூட இருக்க மாதிரி ஸ்கூலு, அப்புறம் ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருந்தது. கொஞ்சம் வண்டி போனால பார்க்கல.
ஃபுல்லாக ரெண்டு சைடும் நிறைய வீடாக, இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு.
இந்த சைடு கோவில். எங்கே பார்த்தாலுமே நல்லா இயற்கையாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் நான் அப்படியே ஃபுல்லாகவே வீடியோ கண்டினியூ பண்ணலான்ற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படியே வாங்க, நான் இடம் காமிக்கிறேன், உள்ளே போகலாம்.
கலர் கலராக கொடியாக இருக்குது பாருங்கோ. என்ட்ரன்ஸ் அப்படியே காமிக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல?
நான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினில் தான் இறங்குவோம்னு நினச்சேன். ஆனால் வந்து வேன் வந்து உள்ளே வரைக்குமே போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம உள்ளே போயிட்டு எல்லாம் நான் திரும்பிக்குமே வந்து உங்களுக்காக நான் என்ட்ரன்ஸ்லேருந்து திரும்பியுமே வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து உள்ளே போகலாம்.
பாருங்க, ஒரே கலர் கலராக இருக்கு.
அப்படியே நீங்களும் சைட்லாம் வந்து பாருங்கள்.
பார்க்க சூப்பராக இருக்குது.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த வேனில் போயிட்டே கவர் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி திரும்பியுமே உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து நான் காட்டுறேன்.
இதான் என்ட்ரன்ஸ், பார்த்துக்கோங்க.
என்ட்ரன்ஸு நாங்கள் உள்ளே வந்து இறங்கியாச்சு.
ஒரு ரவுண்டு பார்க்கணுன்னா பாருங்கள் போய்.
இது வந்து நாங்கள் இறங்குன இடத்துலேருந்து எடுத்திருக்கேன்.
அப்படி வரோம்.
இங்கே மீட்டிங்கா?
சரி, இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் போயிடலாம்.
ஆமாம், உட்காந்து மீட்டிங்.
இதாங்க என்ட்ரன்ஸு.
ஆ.
சுற்றி காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ரேரா அப்ரூவடுன்னு போட்டிருக்க தெரியுதுங்களா?
ஓ ஓ சரி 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 சரி.
நேம் அப்படியே பார்த்துக்கோங்க, GBM ப்ரொமோட்டர்ஸஸ்.
ஆ.
அப்படியே இந்த சைடு திரும்பினா ரோடு.
வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
அப்புறம் இப்படியும்.
குட் ஈவினிங். ஸ்ரீவாரி ரியல் எஸ்டேட்டுடைய டீட்டெயில் உங்களுக்கு தரேன். அனைவரும் நல்லா கவனித்து பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போகிற என்ட்ரன்ஸில் எப்படி மெயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய மெயினில் இருக்கணும். ஃபஸ்ட்டு தெருவு நாராயணன் தெருன்னு போட்டிருக்கிறோம். அடுத்து இப்போது என்ட்ரன்ஸ்லேருந்து நாம் இப்போ தான் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு டீட்டெயிலாக நான் சொல்லிட்டு வரேன். நல்லா கவனித்து பாருங்கள். இது லைஃப்பில் உங்களுக்கு ஸ்ரீவாரி ரியல் எஸ்டேட்டுடைய நல்ல ஒரு கிஃப்டாக உங்களுக்கு அமையும். உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான இந்த லேஅவுட்டில் உடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னாக்க, இந்த லேஅவுட்டில் எல்லாருக்கும் பயனடையணும்னு சொல்லி ஸ்ரீவாரி ரியல் எஸ்டேட்டில் ஆசைப்படுறோம் நாங்கள். இந்த லேஅவுட்டினுடைய ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், 10 வழி சாலை ஹைவே ரோடு இது அருகில் இருக்கிறது. இது 500 மீட்ரு தூரத்தில் தான் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட்லேருந்து பக்கம் நமக்கு. இது லைஃப்பில் உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நாம் எந்த அளவுக்கு நம்ம தங்கம் வாங்குகிறோமோ அந்தவுடைய ரேட்டு கூட உங்களுக்கு குறையலாம், இல்லை ஏற்றம் கொடுக்கலாம். ஆனால் இந்த தங்கத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னு சொன்னால் என்றைக்குமே இது நம்ம தங்கமாக இருக்கும். நம்ம லைஃப்பில் நல்ல ஒரு இது. என்ட்ரன்ஸில் நாராயணன் தெருவுன்னு ஒன்றாவது தெருவு. அடுத்து ரெண்டாவது தெருவுக்கு நாம் வருவோம். ரெண்டாவது தெருவில் வந்து மெயினாக இதே போல் இருக்குது. இது வந்து குமரன் தெரு, இரண்டாவது தெரு குமரன் தெரு. அதே போல் இந்த சிறப்பு அம்சத்தில் வந்து நம்ம வருங்கால பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கிஃப்டாக அமையும். நம்ம வாரிசார், நம்ம தந்தையார், தாய் நமக்கு சேர்த்து வைக்கலனா கூட நம்ம பிள்ளைகளுக்கு நாம் சிறப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நம்ம வருங்காலத்துக்கு இதை பயன்படுவதற்காக நாம் இதை அவங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணுறோம். இதை மறக்காமல் எல்லோரும் இதை மனசில் பதிய வைத்துங்கள். வருகிற இந்த சிறப்பு அம்சத்தில் மார்ச் 16ஆம் தேதி ஒரு நல்ல திருவிழா இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 83,000 இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருவாங்க. நீங்கள் அமௌண்ட்டாக கட்டினாலும் பரவாயில்ல, இல்லை லோன் முறையாகணும், எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு பண்ணித்தரோம். அதே மாதிரி ரெட்டின்ஸ்லேயும் உங்களுக்கு மெயின்லேருந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அது சதுரடி வந்து 2499 ரூபா ஒரு சதுரடி. 3000 ரூபாயினும் ரெட்டின்ஸ் அருகாமலையும் இருக்குது. வெங்கடேஷ் ஹாஸ்பிட்டல் இருக்கா, அது அருகாமையில் இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகும்போது ஹைவே ரோடு, ரெட்டின்ஸ்லேருந்து ஹைவே ரோட்லேருந்து உள்ளே போகிறது அந்த என்ட்ரன்ஸும் இருக்குது. அதே மாதிரி வந்து மீஞ்சூரில் இப்போ வந்து 1499 ரூபான்னு போட்டிருக்கோம். 1500 ரூபா அப்படிங்கும்போது நமக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி நம்ம 1500 ரூபா போடுறோன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இது 2 மடங்காக கூட இது ஆகும். இந்த என்ட்ரன்ஸு காம்பவுண்ட்லேருந்து நம்ம அருகாமல் பார்த்தாக்கா ஒரு 500 மீட்ரு தூரத்தில் தான் அந்த ஹைவே வருது. ஹைவே பக்கத்துலேருந்து நம்ம இதையும் அந்த பக்கத்தில் இருக்கிற இடத்துல சேர்ந்து நம்ம இது பண்ணிட்டேன்னு சொன்னால் அதில் ஒரு ரோடு ஃபார்ம் ஆகும். பக்கத்தில் இருக்கிற லேவட்டையும் சேர்த்துட்டேன்னு சொன்னால் நம்ம ஊர் உள்ளே வர்றதுக்கு ஹைவே ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வரோம். ஆனால் அந்த 2 கிலோமீட்டர் தேவையில்லை. ஆனால் அது அருகாமையில் வந்து அந்த ஹைவே வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட நம்ம அந்த 500 மீட்ரு உள்ளவே நம்ம லேஅவுட்டில் வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் இது ஒரு வருடத்துக்குள்ளே நமக்கு அது கிடச்சிரும். அது கூட ஒரு நல்ல வாய்ப்பாக நமக்கு இருக்கும்னு சொல்லி நான் இதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை மறக்காமல் ஒரு தங்கமாக இதை வந்து நீங்கள் வாங்கி உங்களுடைய சிறப்பாக வர வாரிசாருக்கு ஒரு நல்ல பயன்படும். நீங்கள் இதை பயன்படுங்க. பொன்னேரிலையும் இதே மாதிரி ஒரு சதுரடி 599 ரூபா இருக்குது, 650 ரூபா இருக்குது. இது பொன்னேரிலையும் இதனுடைய சைடை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மெயினாக வந்து இந்த மார்ச் 16க்குள்ளே இந்த ஸ்கீமு முடிஞ்சிடும். இந்த 1500 ரூபா நான் சொல்கிறேனே, இந்த சதுரடி மீஞ்சூர், இதுதான் இப்போ உங்களுக்கு மெயினானது. இதை நீங்கள் பார்த்து இந்த ஒரு 16க்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு 4 கிராம் கிஃப்டாக கொடுக்குறாங்க. இந்த டேட்டுக்குள்ளே, இந்த மார்ச் 16க்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இந்த 4 கிராம் தங்கம் உங்களுக்கு, நீங்கள் எத்தனை பிளாட்டு பண்ணுறீங்களோ அந்த பிளாட்டுக்கு கூடிய ஒரு நல்ல ஒரு அம்சமாக உங்களுக்கு அமையும். இதை உங்களுக்கு வரப்பிரசாதமாக நாங்கள் தெரிவிக்கப்படுகிறோம். எல்லா மக்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்ரீவாரி ரியல் எஸ்டேட்டினுடைய கிஃப்டாக பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள் வாருங்கள், ஸ்ரீவாரி அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்து அப்படியே பார்த்துட்டு வாங்க. அடுத்து இதில் என்ன ஒரு அம்சம் அப்படின்னு சொன்னாக்கா, இதில் வந்து இனி வரக்கூடிய வசதி எல்லாமே வந்து நம்ம இந்த ஹைவே ரோடு வந்துருச்சுனாலே நமக்கு ரொம்ப எல்லா வசதியும் பண்ணி கூட ஒரு நல்ல வாய்ப்பு. கவர்மெண்ட்டுக்கு நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம இந்த ஹைவே ரோட்டில் நமக்கு ரொம்ப சிறப்பு அம்சமாக இருக்கும். சிட்டியில் கூட அந்த லெவலுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த ஹைவே வச்சு தான் நமக்கு இப்போ நல்ல ஒரு வாய்ப்பு. 10 வழி சாலை இந்தியாவிலே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டறைக்கு பண்ணியிருக்காங்க. இது
பெங்களூர் ஹைவே, அதாவது மீஞ்சூர்லேருந்து பெங்களூர் கூட ஹைவே. இது மகாபலிபுரமும் டச் ஆகுது. தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு, திருவள்ளூர், இதெல்லாமே நமக்கு இந்த ஹைவே இதில் வந்து டச் ஆகும். ஒரு நல்ல வாய்ப்பு. வருகிற வசதி எல்லாமே இது இந்த லேஅவுட்டில் நம்ம கூடிய சீக்கிரம் வந்துடும். நீங்கள் வந்து இது வரலையே அது வரலையேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா வசதியும் உண்டு. பத்திரப்பதிவுக்கு தான் இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த அட்மிஷன் பண்ணுறோம். 83,000 கொடுக்குறோன்னு சொன்னாக்கா அது நம்ம பதிவு பண்ணுறோம். மற்றது லோனு இதெல்லாம் வந்து அவங்க எப்படின்னு நமக்கு டீட்டெயில் நீங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க. முதல்ல நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்தோன்னே என்னென்ன டவுட்டு வேணுமோ உங்களுக்கு கிளியரன்ஸ் பண்ணுவோம். முதல்ல நீங்கள் இடத்த பார்க்க வாங்க. பார்த்துட்டு ஆஃபீஸில் இருந்து நம்ம என்ன டீட்டெயில் நீங்கள் கேட்குறீங்க அதுக்கு கேட்டு பதிலை நாங்கள் சொல்லுவோம். சில விஷயங்களை நீங்கள் ஆஃபீஸில் தானே தெரிஞ்சிக்க முடியும். இதில் வந்து நம்ம பார்க்க ஆர்வத்தில் சில விஷயங்களை விட்டு போயிடும். அதனால் ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா அமைதியாக உட்காந்து ஆஃபீஸில் பேசி நீங்கள் பதிவு பண்ணிங்க. சிறப்பான அம்சம். வாருங்கள் வாருங்கள். இன்னும் அதில் என்ன சிறப்புன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு பிளாட்டுக்கு பக்கத்துலேயும் ரெண்டு ரெண்டு மரம். இதில் வந்து தண்ணீர் வசதி வந்து அந்த போர்லேருந்து நமக்கு வந்து அந்த செடிங்களுக்கு தண்ணி வசதி என்ன ஸ்ப்ரே பைப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்ப்ரே பைப்பில் நம்ம தண்ணி வீணாகக்கூடாதுன்றாங்க ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து பைப்பு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க தண்ணி. இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு இதை வந்து சிறப்பு அம்சமாக இதில் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். என்னடா இது நம்ம வந்த உடனே வீடு கட்ட முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் வந்த உடனே எல்லா வசதியும் இருக்குது. இதில் வந்து வருங்காலத்தில் ஒரு அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதை இந்த ஹைவே ரோடை வச்சு தான் சீக்கிரமாக நமக்கு பண்ணி தருவாங்க. இந்த டெவலப் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். இதில் வந்து இந்த அம்சத்தில் பாருங்கள், எவ்வளோ பேர் அமர்ந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேர் சிறப்பாக அதை கவனித்து பார்க்குறாங்க. இத்தனை பேர் வந்து நாங்கள் அழைச்சிட்டு வந்த ஒரு கஸ்டமருங்க. அதே மாதிரி மோகன்ராஜ் வந்து எங்கள் எம்டி, அவர் எல்லாருக்கும் இந்த அம்சத்தை சொல்கிறார். அரசாங்கத்தினுடைய சார்பில் அவங்க கொடுத்துருக்கிற டீட்டெயில் எல்லாமே ஒரு அறிவிப்பாக நாங்கள் வந்து ஆஃபீஸுக்கு வந்தால் தான் நாங்கள் சொல்ல முடியும். அதில் என்னென்ன வருது அப்படின்றது வந்து அரசாங்கத்தை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். இதை நாங்கள் சொல்லலை, அரசாங்கமே இந்தந்த ஸ்கீமு வந்து இந்த லேஅவுட்டை சுற்றி வருது. அதை வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேயே தெரிஞ்சுக்கலாம். எல்லா வசதியும் உங்களுக்கு சீக்கிரமாக இதை அமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல லேஅவுட்டு. நாங்கள் போட்டதில் இது சிறப்பான லேஅவுட்டு. உள்ளே ஒரு பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது பாருங்களேன். நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு ஐயோ நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு கவலையை உங்களுக்கு இது பண்ண பதிவு பண்ணுறாங்க பாருங்கள். எத்தனை பேர் பதிவு பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து அந்தந்த பிளாட் நம்பர் வேணும்னு பதிவு பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு அம்சமாக இதில் இருக்குது. இது வந்து என்னன்னு சொன்னாக்கா, இது ஒரு விளம்பரத்துக்காக இல்லை. நாம் லைஃபுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம குழந்தைங்களுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய வாழ்க்கை பாதி முடிஞ்சிடுச்சு. இந்த லைஃப்பில் நமக்கு தந்தை என்ன பண்ணினார், தாய் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு அம்சம் நமக்கு கவலை கொடுக்கும். அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கவலை இருக்கக்கூடாது. பரவாயில்ல, நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை நம்ம தாய் தகப்பன் கொடுத்துருக்குறாங்களேன்னு இதை நினைக்கிறதுக்காக வேண்டி இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது தங்கமாக நீங்கள் நினச்சி இந்த இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த தெருவில் பாருங்கள், என்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பு அம்சம். 30 அடி ரோடு, ஒவ்வொரு குறுக்கு தெருவுலேயும் 24 அடி ரோடு, 23 அடி ரோடு, எல்லா ரோடுமே பெரிய ரோடு தான். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள ரோடு எல்லாமே பெரிய ரோடு தான். இதில் சின்ன ரோடு 16 அடிலாம் கிடையாது. 24, 23, 33 இது மாதிரி. இந்த காம்பவுண்டு மேலே ஏறி பார்த்தா பாருங்கள், அந்த ஹைவே எவ்வளோ தூரத்தில் தெரியுது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தாலும் ஒரு 500 மீட்டர் தூரம் தான், ரொம்ப கிட்ட தான். இதில் வந்து அந்த சர்வீஸ் ரோடு வருதுன்னு சொன்னால் இந்த இடம் நமக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். இருந்தாலும் அதில் வந்து நம்ம கிட்ட வந்துடலாம். ஊர் உள்ளேருந்து 2 கிலோமீட்ரு. ஆனால் இந்த ஹைவேலேருந்து நம்ம கிட்ட வரோன்னு சொன்னாக்கா நமக்கு இது லைஃப்பில் நல்ல ஒரு சிறப்பான அம்சம். இதை வந்து இந்த தொலைக்காட்சி மூலியமாக உங்களுக்கு நாங்கள் இது பண்ணுறோம். இதை நல்லா கவனிங்க. பாருங்கள், எவ்வளோ அருகாமையில் இருக்குது பாருங்கள். நல்லா கவனிங்க, எவ்வளோ கிட்ட இருக்குது பார்த்தீங்களா? வேலை நடக்குது. இந்த வேலை இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு சர்வீஸ் ரோட்லேருந்து வர்றதுக்கு ரொம்ப பக்கம். இதை நம்ம விட்டுட்டோமேனு ஒரு கவலை இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணுவீங்க. மறக்காமல் வாங்க. அதை அருகாமையில் பாருங்கள், எவ்வளோ அழகாக அதை ஒரு சுற்றுலா தலத்தில் போட்டிருக்கிற மாதிரி ஒரு சின்ன கூரை போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அம்சமாக இருக்குது. வந்தால் ஒரு நிழலில் தங்கக்கூடிய, நீங்கள் வரும்போது அந்த இடத்துல ஒரு ஃபார்மர்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுட்டு பசங்களை ஒரு லீவில் கூட நீங்கள் ஒரு பார்க்கிங் மாதிரி வந்து போகலாம். அது மாதிரி நம்ம சிட்டிலேருந்து வெளியில் வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் நம்ம உள்ளே வரோன்னாக்கா ஒரு லீவில் வந்துட்டு போகலாம். பாருங்கள், சிறப்பு அம்சம் பாருங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு பிளாட்டுக்கு ரெண்டு ரெண்டு மரம் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம்
ஓகே, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. பசி வேறு எடுத்துருச்சு. பிரிஞ்சி, புதினா சாதம், தயிர் சாதம், சிப்ஸு அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம ஸ்ரீவாரி எஸ்டேட்டோட இன்விடேஷன். இதில் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் ஃபேமிலிஸ். எதுனாலும் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.